Welcome to TNPSC maths. நான் உங்கள் ஜெயபால். வணக்கம். டே நம்பர் 40. ஓகேவா? ஸோ டே நம்பர் 40ல் நம்ம என்ன கான்செப்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எண்கள்லேயே சிறப்பு தொடர்கள் சம்மந்தமான கொஸ்டின்ஸ் இருக்கும். ப்ரீவியஸாக பார்த்தோம் அப்படின்னா பெருக்கு தொடர், முடிவிலி கான்செப்ட் பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி பெருக்கு தொடர் பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி கூட்டு தொடர் பார்த்துருப்போம். அதுக்கு முன்னாடி எண்கள் பார்த்துருப்போம். அதாவது எண்கள் கான்செப்ட்டு டே நம்பர் 36லேருந்து 40 வரைக்கும் இருந்திருக்கும். ஓகேவா? இப்போ இன்னைக்குரிய கொஸ்டினில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற பார்ப்போம். முதல் எண் வரையுள்ள இயல் எண்களின் கூட்டு சராசரி காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்முலா பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா, சிறப்பு தொடரில் முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஓகேவா? இப்போ கூடுதல் அப்படின்னு இருக்குது. சராசரி அப்படின்னா என்ன பண்ணுவோம்? கூடுதலில் என்ன எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதை கூட்டி எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்களோ அது என்னால் டிவைட் பண்ணுவோம். ஓகேவா? இதுதான் கான்செப்ட். இப்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கூடுதலுக்கான ஃபார்முலா, அதாவது இயல் எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன வரும்? N into n plus 1 divided by 2 அப்படின்னு இருக்கும். இதுதான் கூடுதலுக்கான ஃபார்முலா. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? சராசரி அப்படிங்கிறம்போது கூடுதலோட டிவைடட் பை என்னன்னு போடுவோமா? அதே போல் இந்த ஃபார்முலாவில் டிவைடட் பை என்னன்னு போடும்போது இந்த என் வேல்யூ இந்த என் வேல்யூ கேன்சல் ஆயிரும். அப்போ ரிமைனிங் இருக்கிறது என்ன? n plus 1 divided by 2. இதுதான் இந்த முதல் எண் இயலெண்களின் கூட்டு சராசரிக்கான ஃபார்முலா. ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? கூடுதலுக்கான ஃபார்முலா வச்சு சராசரி அப்படிங்கிறபோது இதே போல தான் வர்க்கங்களின் கூடுதலுக்கான சராசரி என்ன அப்படின்னு கேட்டாலும் அந்த வர்க்கத்துக்குரிய ஃபார்முலாவை எழுதி டிவைடட் பை என்னன்னு போடும்போது என்கிற டேர்ம்லாம் கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆகிட்டு ரிமைனிங் டேர்ம் இருக்கும். ஸோ இந்த பார்ட் இருக்கும். அப்போது இங்கே கூடுதலுக்கான ஃபார்முலா நல்லா தெளிவாக இருந்தோம் அப்படின்னா சராசரிக்கான ஃபார்முலாவையும் மாடிஃபை பண்ண முடியும். ஃபார்முலாவே கொஸ்டினாக கேட்குறாங்க, அதனால நம்ம ஃபார்முலாவும் நல்லா தெளிவாக படிக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு சதுரங்க பலகையில் எத்தனை சதுரங்கள் இருக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சதுரங்கம் கான்செப்டுக்கும் சிறப்பு தொடர் கான்செப்டுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ ஒரு சதுரங்க பலகையில் 8 காலம் இருக்கும். ஓகே, அந்த கிடைமட்ட வரிசை அப்படின்னு சொல்லுவாங்களா, 8ன்னு இருக்கும். அதே போல் 8 செங்குத்து கோடு அப்படின்னு இருக்கும். ஓகே, இந்த மாதிரி கான்செப்டில் தான் நம்மளுக்கு சதுரங்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? இப்போ இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இங்கே சிறப்பு தொடருக்கு ஈக்குவேட் பண்ணோம் அப்படின்னா மொத்த சதுரங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, 1 ஸ்கொயர் ப்ளஸ் 2 ஸ்கொயர், மொத்தம் 8 வரைக்கும் இருக்கா, அதனால் 8 ஸ்கொயர் வரைக்கும் நம்ம போடணும். 3 square plus 4 square plus 5 square plus 6 square plus 7 square plus 8 square. இதோட கூடுதல் தான் மொத்த சதுரங்கள் அந்த சதுரங்க பலகையில் இருக்கிறது. ஓகேவா? இது நம்ம பார்க்கணும். ஏன்னா இங்கே 1 2 3 4 5 6 7 இந்த 8 வரைக்கும் போடுவாங்க. அதே போல் இங்கேயும் 1 2 3 4 8 வரைக்கும் போடுவாங்க. அப்போ இந்த 1 ஸ்கொயர் 2 ஸ்கொயர் 3 ஸ்கொயர் இதுதான் வந்துட்டு இந்த சதுரம் கான்செப்டில் அதோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கான ட்ரிக்கு. ஓகேவா? இப்போ இங்கே நோட் பண்ணுங்கள்.
1 ஸ்கொயர் அப்படிங்கிற போது 1 நோட் பண்ணுறோம். 2 ஸ்கொயர், இப்போ இங்கே 1லேருந்து 8 வரைக்கும் இருக்கா? அப்போது வர்க்கங்களின் கூடுதல். ஓகேவா? வர்க்கங்களின் கூடுதல். அப்போ என்கிற டேம் இங்கே என்ன? 8. வர்க்கங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா என்ன? N into n plus 1 into 2n plus 1 divided by 6. இதை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னாவே ஆன்சர் கிடச்சிரும். என்னோட வேல்யூ 8. ஓகேவா? இது வர்க்கத்துக்கான கூடுதல் தானே. இப்போ 8 இன்ட்டு 9 இன்ட்டு இதை ரெண்டையும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். 8 ப்ளஸ் 9 17. அதான் வந்துட்டு 2n plus 1க்கு வரும். ஓகேவா? இப்போ ஒருவேளை நீங்கள் என் வேல்யூ 8ன்னு சப்ஸ்டியூட் பண்ணாலும் 2 இன்ட்டு 8 16, 16 ப்ளஸ் 1 17 டிவைடட் பை 6. ஓகேவா? இப்போ இதில் 3ஆல் சிம்ப்ளை பண்ணால் 2 3 6, 3 3 9. அடுத்து ஓ 2 2, 4 4 2 8. இனி மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 4 இன்ட்டு 3 இன்ட்டு 17, 4 3 12. இப்போ என்ன மல்டிபிள் பண்ணணும்? 12 இன்ட்டு 17 தான் நம்ம மல்டிபிள் பண்ணணும். 12 இன்ட்டு 17, 14க்கு 4 பேலன்ஸு 1. அடுத்து ஓர் 7 7, 7 1 8. ஓகேவா? அடுத்தது ஓ 2 2, ஓர் 1 1, 4 10. இங்கே 0 போட்டுருவோம், பேலன்ஸ் 1. அங்கே 204 அப்படிங்கிறதான் ஒரு சதுரங்க அட்டையில் உள்ள சதுரங்களோட எண்ணிக்கை 204. இது ஸ்டாண்டர்ட் தான். ஒருவேளை இதே கொஸ்டின் கேட்டாங்கன்னா நீங்கள் டேரெக்டாக 204 அப்படிங்கிறத நீங்கள் அடிச்சிடலாம். ஓகேவா? இது ஸ்டாண்டர்டு. ஒரு பலகையில், அதாவது சதுரங்க பலகையில் செஸ் போர்டு இருக்குல்ல, அதில் மொத்தம் இருக்க சதுரங்கள் எண்ணிக்கை 204. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின், இதுவும் ஒரு ஸ்டாண்டர்டான கொஸ்டின் தான். என்ன அப்படின்னா ஒரே நம்பர் ரிப்பீட்டடாக வரும். 8 + 88 + 888 + 8888 இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும் என்ற தொடரின் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் காண்க இப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இதுக்குன்னு ஒரு ஜென்ரல் ஃபார்முலா இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஆன்சர் வந்துடும். இப்போ ஏங்கிறது என்ன அப்படின்னா இங்கே எந்த நம்பர் ரிப்பீட் ஆகுது? 8ங்கிறது என்ன? அப்போ ஏங்கிறது 8. ஓகேவா? இப்போ ஏ பை 9. அடுத்தது என்ன? 10 into 10 power n minus 1 divided by 9. ஓகேவா? இது ஒரு பார்ட்டு, மைனஸ் என். ஓகேவா? இதுதான் இதற்கான ஃபார்முலா. இப்போ ஏங்கிற இடத்துல நீங்கள் 8 மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ இங்கே என்ன வரும்? 8 பை 9. அடுத்தது 10 into 10 power n minus 1 divided by <coughs> sorry 9 n. ஓகேவா? என்னோட வேல்யூலாம் இங்கே கொடுக்கல, அதனால் அப்படியே வச்சிடலாம். இப்போது இந்த 8 பை 9 உள்ளே மல்டிபிள் பண்ணுங்கள். ரெண்டு இடத்துக்கு மல்டிபிள் பண்ணலாம். ஒரு ஒன்று இந்த பார்ட்டுக்கு நீங்கள் மல்டிபிள் பண்ணணும், அடுத்து இந்த எண்ணுங்கிற பார்ட்டுக்கு மல்டிபிள் பண்ணணும். அப்போ மல்டிபிள் பண்ணும்போது 8 இன்ட்டு இங்கே 10 எவ்வளோ வரும்? 80 அப்படின்னு வரும். டிவைடட் பை 9 இன்ட்டு 9. ஓகே, 9 9 81ன்னு வரும். மீதி இருக்க அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன? 10 பவர் n minus 1. அடுத்து இந்த டேமுக்கும் இந்த எண்ணு 8 பை 9 பொதுவானதான். அப்போ மல்டிபிள் பண்ணிங்கன்னா 8n divided by 9 இந்த மாதிரி, அதாவது பொதுவாகவும் கொடுக்கலாம் அல்லது உள்ள மல்டிபிள் பண்ண வேல்யூவும் கொடுக்கலாம். ஓகே, இப்போ ஆப்ஷனில் நீங்கள் கவனிங்க, உள்ள மல்டிபிள் பண்ண வேல்யூ தான் 80 பை 81, 10 இன்ட்டு 10 power n minus 1 minus 8n by 9 அப்படின்னு இருக்குது. அப்போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இது ஜென்ரல் ஃபார்முலா. ஒருவேளை இதை வந்து கொஸ்டின் மாற்றுவாங்க, 8ங்கிறதுக்கு பதிலாக 6ன்னு கொடுப்பாங்க. 6 + 66 + 666 + அன்சோவான் அப்படின்னு போகும். 6 5 அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ அந்த ஏங்கிற வேல்யூ மட்டும் நம்ம மாற்றிட்டு உள்ளே சப்ஸ்டிட் பண்ணாவே போதும். ஓகேவா? இப்போ 6 கொடுத்தாங்கன்னா இங்கே 60ன்னு வந்துடும். ஓகே, 80க்கு பதிலாக இங்கே 60 அப்படிங்கிறது வரும். ஓகே, ரொம்ப ஈஸியான ஒரு பார்ட்டு தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நாலாவது கொஸ்டின் பாருங்கள். கேயின் மதிப்பு காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 cube plus 2 cube plus and so on plus k cube equal to 44,100ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த மாதிரி கணங்களின் கூடுதல், ஓகேவா? So sum of cube values அப்படின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இங்கே என்ன நோட் பண்ணுவோம்? என்ன general formula? N into n plus 1 divided by 2 whole square. இதோட வேல்யூவை அவங்க கொடுத்துட்டாங்க. எவ்வளவு? 44,100ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த என் வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சாவே போதும். அதாவது இங்கே என்னங்கிற டேம் பதிலாக இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கேன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போது நம்ம என்கிற டேம் கண்டுபிடிச்சாவே அதை கேன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இங்கே என்ன பண்ணலாம்? ஸ்கொயர் இந்த சைடு கேன்சல் பண்ணோம்னா இந்த சைடு ரூட் எடுக்கணும். ஓகேவா? இப்போ ரூட் எடுத்தோம் அப்படின்னா 441ங்கிறது 21ஓட ஸ்கொயர் வேல்யூ. இந்த 100 அப்படின்னு இருக்க தனியாக, அதாவது 441 இன்ட்டு 100 அப்படின்னு எடுத்துக்கலாமா? அப்போ ரூட்டுக்குள்ளே அப்போ 441 21, 100ங்கிறது 10ஓட வேல்யூ. ஓகேவா? அப்போது ஈக்குவல் டு இந்த சைடு 210ன்னு வருது. அதாவது n into n plus 1 divided by 2 இதோட வேல்யூ 210 அப்படின்னு இருக்குது. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்கிற டேர்ம் ஆப்ஷன்லேருந்து எடுத்துக்கிறேன். ஒருவேளை ஆப்ஷன் ஏ என்னோட வேல்யூ 20ஆக இருந்தால் இங்கே நான் சப்ஸ்டிட் பண்ணுறேன் 20, என்னோட வேல்யூ என்னென்னு எடுக்கிறேன்? 20ன்னு எடுக்கிறேன். 20 இன்ட்டு 21 சாரி டிவைடட் பை 2. இப்போ இதை அடிச்சு கொடுங்க. ஓ 2 10 2 20. இப்போ 10 இன்ட்டு 21 210னே கிடைக்கும். அப்போ இங்கே ரைட் சைடு இருக்க அந்த 210 கிடச்சிருது. என்ன வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால்? என் வேல்யூ 20ன்னு சப்ஸ்டிட் பண்ணால் அப்போ ஆன்சர் ஏ, ஆப்ஷன் ஏ 20 அப்படிங்கிறதான் கரெக்டானது. ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாகவே நம்ம செக் பண்ணிடலாம். இதை நம்ம என்னன்னு கான்செப்டில் வச்சு ஒரு ஈக்குவேஷன் மாதிரி க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆப்ஷனே நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ரூட்டுக்குள்ளே அந்த ரூட் எடுக்காமையும் கூட இந்த என் வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிவிட்டு கிடைக்கிற வேல்யூவை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இந்த 44,100 கிடைக்குதா அப்படின்னு செக் பண்ணலாம். இப்படியும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். சேம் நம்ம ப்ரீவியஸாக நாலாவது கொஸ்டின் பார்த்தா அதே மெத்தட் தான். 1 cube plus 2 cube plus 3 cube plus and so on k cube equal to 6084 எனில் கேயின் மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
இதுவும் நம்ம என்ன formula, n into n plus 1 divided by 2 whole square. இங்கே அங்கே என்கிற டேம்பெல்லாம் இங்கே கேன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதோட வேல்யூ அவங்க 6084ன்னு கொடுத்துட்டாங்க. இதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்று அந்த ரெண்டு ஸ்கொயர் வேல்யூ நம்ம கேன்சல் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அப்படியே வச்சுட்டு என் வேல்யூ என்ன சப்ஸ்டியூட் பண்ணால் நம்மளுக்கு 6084 வருது அப்படின்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இப்போ ஒருவேளை என் வேல்யூ 14 இருந்தது அப்படின்னா இங்கே 14 into 15 divided by 2 whole square. இதை நம்ம சிம்ப்ளை பண்ணும்போது என்ன ஆன்சர் வரணும், 6084 வரணும். வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே என்ன 7ன்னு வரும். இப்போ 7 இன்ட்டு 15 என்ன வரும்? இப்போ ஐஏழா 35க்கு 5, பேலன்ஸ் 2, பேலன்ஸ் 3, ஓரேழு 7, 7 ப்ளஸ் 3 105. ஓகேவா? இப்போ 105 ஸ்கொயர் பண்ணணும். நீங்கள் 5ஓட ஸ்கொயர் வேல்யூ எது பண்ணாலுமே லாஸ்ட்டில் என்ன தான் வரும், 5 தான் வரும். ஏன்னா 25, அதுக்கப்புறம் இங்கே மாறும். அப்போ இங்கே ஆக்சுவலாக வந்துட்டு இங்கே 5 கிடையாது, 4 தான் இருக்குது. அதனால் ஆப்ஷன் ஏ அந்த 14க்கு வராது. ஓகேவா? இப்போ ஒருவேளை ஆப்ஷன் பி அந்த என் வேல்யூ 12 இருந்தது அப்படின்னா இங்கே நம்ம சப்ஸ்டியூட் பண்ண பார்ப்போமா? இங்கே சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா 12 into 13 divided by 2 whole square. இதை சிம்பிளை பண்ணால் நம்மளுக்கு 6084 வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறோம். இப்போ அடிச்சு கொடுங்க, இங்கே 6ன்னு வரும். 6 இன்ட்டு 13, 6 மூணா 18க்கு 8, பேலன்ஸ் 1, ஓராறு 1, ஓராறு 6, 6 ப்ளஸ் 1 7, 78 ஸ்கொயர். ஓகே, 78 ஸ்கொயர் பண்ணோம்னா நம்மளுக்கு 6084 வருதா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறோம். இப்போ நீங்கள் 78 இன்ட்டு 78 நம்ம நோட் பண்ணுறோம். 8 8 64க்கு 4, பேலன்ஸ் 6, 8 7 56, 56 ப்ளஸ் 6 62, 62. அப்போ இங்கே 62 அப்படியே நோட் பண்ணிடலாம். அடுத்து 8 7 56க்கு 6, 56க்கு 6, இங்கே அதே தானே. அடுத்தது 56க்கு 6 பேலன்ஸ் 5, 49, 49 ப்ளஸ் 5 54. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். இங்கே 4 வரும், இங்கே 8 வரும், இங்கே 10க்கு 0, பேலன்ஸ் 1 6. அப்போது 78 ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னாவே நம்மளுக்கு என்ன கிடைக்குது, 6084 கிடைக்குது. அப்போ அந்த என் வேல்யூ 12 அப்படிங்கிறதே கரெக்டானது. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? அப்போ அப்படியே வச்சு நம்ம அதை நம்ம சிம்ப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். நீங்கள் அதை மல்டிபிள் பண்ணுறதோ ஆர் இதை நீங்கள் ஸ்கொயர் ரூட் எடுத்து சிம்ப்ளை பண்ணிவிட்டு அடுத்தும் கூட நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். 1 square plus 3 square plus and so on plus 51 square, இதோட கூடுதல் காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இங்கே என்ன அப்படின்னா ஒற்றைப்படை எண்கள் மட்டும் இருக்குது. 1 plus 3 plus 5 square plus 7 square இந்த மாதிரி கொடுத்து 51 ஸ்கொயர் வரைக்கும் கேட்குறாங்க. அதாவது இங்கே நம்மளுக்குரிய ஃபார்முலா என்ன அப்படின்னா 1லேருந்து 1 square plus 2 square and so on plus 51 square வரைக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்குது. ஏன்னா வர்க்கங்களின் கூடுதல் அப்படிங்கிற. ஓகேவா? So sum of square values அப்படின்னு இருக்குது. இப்போ இதுக்கான ஃபார்முலா என்ன நோட் பண்ணுவோம், n into n plus 1 into 2n plus 1 divided by சாரி 6 அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ இங்கே என் வேல்யூ என்ன? என் வேல்யூ நம்மளுக்கு 51. ஓகேவா? இது ஒரு பார்ட்டு. அடுத்து மைனஸ் பண்ணணும். நம்ம எதை மைனஸ் பண்ணணும்? நம்ம அதாவது இடையில இருக்க அந்த 2 ஸ்கொயர் ஈவன் நம்பருக்குரிய ஸ்கொயர் வேல்யூலாம் நம்மளுக்கு தேவையே இல்லை, அதுதான் மைனஸ் பண்ணணும். 2 square plus 4 square plus 6 square and so on. எது வரைக்கும்? இந்த 51க்கு முன்னாடி இருக்க ஈவன் நம்பர் என்ன? 50. 50 ஸ்கொயர் வரைக்கும் உள்ள நம்பர் நம்மளுக்கு தேவையில்லை. ஓகேவா? இதை புரிஞ்சுக்கணும். இப்போ இதிலேருந்து நம்ம என்ன பண்ணலாம்? 2 ஸ்கொயரை காமனாக எடுக்கலாம். 2 ஸ்கொயர் காமனாக எடுத்தால் அகைன் இங்கே என்ன வரும்? 1. அதாவது 1 1 ஸ்கொயர் நோட் பண்ணலாமா? ப்ளஸ் 4 ஸ்கொயரை வந்துட்டு அதை 2 ஸ்கொயர் வெளியில் போயிடுச்சுன்னா பேலன்ஸ் 2 ஸ்கொயர். 6 ஸ்கொயரில் 2 ஸ்கொயர் வெளியில் போயிடுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 3 ஸ்கொயர். இந்த மாதிரி தான் உங்களுக்கு அன்சோவான். இப்போ இங்கே 50 ஸ்கொயரில் அதில் பாதி என்ன? 25 ஸ்கொயர். இது வரைக்கும் இது மாறிடும். அதாவது எதை 2 ஸ்கொயரை காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கும் நம்மளுக்கு ஃபார்முலா இருக்குது. என்ன? N into n plus 1 into 2n plus 1 divided by 6. Okay, so இந்த பார்ட்டு கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்கணும். இப்போ இங்கே 2 ஸ்கொயர்டு வந்து என்ன? 4. ஓகேவா? இப்போ 4 வந்து காமனாக மல்டிப்புளாக இருக்குது, மீதி உள்ளதில் காமன் ஃபார்முலா இங்கே இருக்குது. இப்போ ஒவ்வொரு ஃபார்முலா ஃபஸ்ட்டு இருக்க ஃபார்முலாவுக்கு என் வேல்யூ என்ன? 51. சப்ஸ்டிட் பண்ணுங்கள். 51 இன்ட்டு 52 இன்ட்டு இதை ரெண்டையும் கூட்டினீங்கன்னா மூணாவது பார்ட்டு. ஓகேவா? 51 52ஐயும் கூட்டினா 103. ஓகேவா? டிவைடட் பை 6 மைனஸ் இந்த டேம் இருக்குது. ஓகேவா? இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். சிம்ப்ளை பண்ணோம்னா 3ஆல் அடிச்சு கொடுத்தோம்னா இங்கே 2, இங்கே 1 7 17 அப்படின்னு வருது. மறுபடியும் 2ஆல் அடிச்சு கொடுத்தா 1 2 2, இங்கே 2 4, பேலன்ஸ் 1 12 அப்படின்னா 6. அப்போ மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 17 இன்ட்டு 26 இன்ட்டு 103. ஓகேவா? மைனஸ் இங்கேயும் நம்ம சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு 4ன்னு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இங்கே என் வேல்யூ என்ன? 25. ஓகேவா? அப்போ 25 இன்ட்டு 26 இன்ட்டு இங்கே 25 ப்ளஸ் 26 51, 51 டிவைடட் பை 6. இங்கேயும் நம்ம 3ஆல் அடிச்சு கொடுத்தா இங்கே 2 வரும், இங்கே 1 7 17 அப்படின்னு வரும். அடுத்தது ஓ 2 2, இங்கே 13 2 26. ஓகேவா? இப்போ நம்ம இங்கே மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் என்ன? 4 இன்ட்டு 25 இன்ட்டு 13 இன்ட்டு 17. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம இங்கே மல்டிபிள் பண்ணிவிட்டு மைனஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த நம்பர் எல்லாத்தையும் நீங்கள் மல்டிபிள் பண்ணுங்கள். ஸோ மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ இதை மட்டும் மல்டிபிள் பண்ண நம்பர் சொல்கிறேன். இப்போ 17 இன்ட்டு 26 இன்ட்டு 103 இதை நீங்கள் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு 45 526 அப்படிங்கிற வரைக்கும். அதே போல் இங்கே மைனஸ் 4 இன்ட்டு 25 இன்ட்டு 13 இன்ட்டு 17 இதை மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னா 22 100 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதை நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் 23 400 26. ஓகேங்களா? இப்போ 23 426 எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுதுங்களா? அப்போது கொஞ்சம் அவங்க ஸ்கொயர் கான்செப்டில் நிறையா ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இங்கே கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம எப்படி நம்ம சேஞ்சஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலாவை எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். 1 + 3 + 5 + 50 and so on plus 55 இதோட கூடுதல் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே என்ன கண்டிஷன் இருக்குது? ஒற்றைப்படை எண் இருக்குது, 1 + 3 + 5. அதில் கடைசி உறுப்பு கொடுத்துட்டாங்க. ஓகே, கடைசி உறுப்பு என்ன? எல் அப்படிங்கிறது. இப்போ இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்களில் கடைசி உறுப்பு கொடுத்து கூடுதல் காண்க அப்படின்னு கேட்டாங்கன்னா என்ன general formula? L + 1 divided by 2 whole square. ஓகேவா? இதில் எல் வேல்யூ 55, 55 + 1 divided by 2 whole square. அப்போ 56 டிவைடட் பை 2 ஹோல் ஸ்கொயர். 56 அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 28 அப்படிங்கிற வரும். இப்போ 28ஐ ஸ்கொயர் பண்ணிங்க அப்படின்னா 784. ஓகே, 28ஐ ஸ்கொயர் பண்ணோம்னா 784, 784ங்கிறதா இருக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். 1 + 2 + 3 and so on n equal to 666 எனில் எண்ணின் மதிப்பு காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இது என்ன? இயல் எண்களின் கூடுதல் அப்படிங்கிறது. ஓகே, அப்போ அதுக்கான ஃபார்முலா என்ன? N into n + 1 divided by 2 அப்படிங்கிறது தான். இதோட வேல்யூ அவங்க என்ன சொல்லிட்டாங்க? 666ன்னு சொல்லிட்டாங்க. இதில் இருந்து நம்ம என்ன பண்ணுறோம்? என்னோட வேல்யூ என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். எப்பயும் போல தான் இதில் என் வேல்யூ ஆப்ஷன்லேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை என் வேல்யூ 37ன்னு இருந்துச்சுன்னா இங்கே என்ன வரும்? 37 இன்ட்டு 38 டிவைடட் பை 2 அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே 19ன்னு இருக்குது. இப்போ லாஸ்ட் யூனிட் டிஜிட்டே நீங்கள் செக் பண்ணுங்கள். இங்கே 7ன்னு இருக்குது, இங்கே 9ன்னு இருக்குது. 7 9 லாஸ்ட்டில் 63ன்ட்டு வரும். ஆனால் இங்கே என்ன வருது? 6ன்னு வரணும். 63ன்னு வரும் தானே, 7 இன்ட்டு 9. அப்போது இங்கே லாஸ்ட்டில் 3 வருது, நம்மளுக்கு 6ன்னு வரணும். அப்போது இந்த ஆப்ஷன் வராதுங்கிறத ஈஸியாக செக் பண்ணிடலாம். இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம்? இதே இதில் என் வேல்யூ ஆப்ஷன் பி என்ன 36ன்னு இருக்கா? 36 சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? என் வேல்யூ 36ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால் 36 இன்ட்டு 37 டிவைடட் பை 2. இப்போ இங்கே அடிச்சு கொடுக்குறோம் 1 அடுத்து 8. இப்போ இதில் பாசிபிள் இருக்குது என்ன அப்படின்னா இங்கே 8 இருக்குது, 7 இருக்குது. லாஸ்ட்டில் 8 7 56, லாஸ்ட்டில் 6 வருதா? இப்போ இந்த 37ஐயும் 18ஐயும் மல்டிபிள் பண்ணுங்கள். 8 7 56க்கு 6, பேலன்ஸ் 5, மூவட்டா 26 24 5 29. ஓகேவா? அடுத்தது ஓர் 7 7, அடுத்தது ஒரு நாள் ஒரு 3 3. இப்போ இங்கே மல்டிபிள் பண்ணுங்கள், ஆட் பண்ணோம் அப்படின்னா 6, 9 + 7 16க்கு 6 பேலன்ஸ் 1. இதையும் கூட்டினோம் அப்படின்னா நம்மளுக்கு 6ன்னு வரும். அப்போது 666 கிடைக்குது. என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணால்? என் வேல்யூ 36ன்னு சப்ஸ்டியூட் பண்ணால். அப்போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரியுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். A equal to 5, R equal to 3, N equal to 12 என்ற விவரங்கள் கொண்ட பெருக்கு தொடரின் கூடுதல் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் பெருக்கு தொடரின் கூடுதல் கான்செப்ட்டு. இதில் ஒரு condition, n value greater than 1ஆ less than 1ஆன்னு பார்க்கணும். கிரேட்டர் தென் 1 அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஃபார்முலா என்ன? ஏ இன்ட்டு, ஓகேவா, A into R power n minus 1 divided by R minus 1. ஓகேவா? இதில் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஏவோட வேல்யூ அவங்க கொடுத்துருக்காங்க 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அடுத்தது ஆர் வேல்யூ அவங்க 3ன்னு கொடுத்துருக்காங்க, என் வேல்யூ 12ன்னு கொடுத்துருக்காங்க, மைனஸ் 1 டிவைடட் பை ஆர் வேல்யூ அவங்க 3ன்னு கொடுத்துருக்காங்க, 3 மைனஸ் 1. இப்போ கீழே 3 மைனஸ் 1 என்ன வரும்? 2ன்னு வரும். அப்போது 5/2 3 பவர் 12 மைனஸ் 1. ஓகேவா? ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். 10வது கொஸ்டின் பாருங்க. 1, 2, 4, 8 என்ற தொடரில் 1024 என்ற உறுப்பு இப்பெருக்கு தொடரில் எத்தனாவது உறுப்பாக வரும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம ஆல்ரெடி பெருக்கு தொடர் கான்செப்டில் பார்த்தது தான். இருந்தாலும் இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்? இப்போ பெருக்கு தொடர் அப்படின்னு சொல்லிட்டாங்க, எத்தனாவது உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெருக்கு தொடரில் எத்தனாவது உறுப்பு அப்படின்னா நம்ம உறுப்புக்கான ஃபார்முலா தான் நம்ம பார்க்கணும். ஓகே, லாஸ்ட்டு இந்த 1024ங்கிறது எத்தனாவது உறுப்பு? ஜென்ரல் உறுப்புக்கான ஃபார்முலா என்ன? Tn equal to A into R power n minus 1. ஓகேவா? அது அந்த என்னங்கிற வேல்யூ என்ன அப்படிங்கிற கண்டுபிடிச்சாவே போதும். இப்போ இங்கே டிஎன்ங்கிறது லாஸ்ட்டில் கொடுத்துருக்க அந்த 1024. ஏவோட வேல்யூ என்ன? ஃபஸ்ட்டு இருக்க அந்த 1 அப்படிங்கிறது. இப்போ ஆரோட வேல்யூ என்ன? எல்லாத்துலேயும் காமனாக ரெண்டாலத்தில் மல்டிப்ளை பண்ணுறாங்க. இப்போ 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 2 8, அதே போல் தான் 2 8 இன்ட்டு 2 16ன்னு போகும். அப்போது ஆரோட வேல்யூ என்ன? 2 whole power n minus 1. இது நம்மளுக்கு தெரியாது. இப்போ ஒன்னோட எதை மல்டிப்ளை பண்ணாலும் அதே வேல்யூ தான் வரும். இப்போ இங்கே என்ன இருக்குது? 2 பவரில் n minus 1ன்னு இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 1024ஐயுமே 2 பவரில் என்ன வேல்யூ போட்டால் இந்த 1024 வரும் அப்படின்னு செக் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2 பவர் 10ஓட வேல்யூ 1024. நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும் 2 பவர் 10ஓட வேல்யூ. ஓகே, அப்போ இங்கே 1024 போல் என்ன பண்ணலாம்? 2 பவர் 10 அப்படின்னு நோட் பண்ணலாம். Equal to 2 power n minus 1. இப்போ பேஸ் ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னா எது ஈக்குவல்? அந்த பவர் வேல்யூ ஈக்குவல். அப்போது 10 ஈக்குவல் டு n minus 1ன்னு சொல்லலாமா? இதுலேருந்து என் வேல்யூ என்ன? இந்த மைனஸ் 1 ஈக்குவல் டு அந்த சைடு போணுச்சு அப்படின்னா ப்ளஸ்ன்னு மாறும். அப்போ 10 ப்ளஸ் 1 11. என்னோட வேல்யூ என்னன்னு கிடைக்குது? 11. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? இந்த மாதிரி தான் இந்த பெருக்கு தொடரில் இத்தனை உறுப்பு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஏற்கனவே நம்ம ஜென்ரல் உறுப்புக்கான ஃபார்முலா இருக்கும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.